வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வானிலைகளில் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்டவர்கள் முல்லைத்தீவுக்குள்ள பாடசாலைகள் சிலவற்றுக்கு நேற்று களவிஜயம் மேற்கொண்டார்கள். பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயும் முகமாக இந்த களவிஜயம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதாரத்துறை ஊழியர்களின் கொடுப்பனவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் குற்றம் சாட்டியிருக்கிறது. யாழ் மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இயலுமான முற்கூட்டிய தேதியில் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நடாத்த தேர்தல்கள் ஆணைக்குழு இணங்கியிருப்பதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். முன்னூற்றி முப்பத்தி நான்கு உள்ளூராட்சி சபைகளின் பதவிக்காலமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி புதிதாக ஆரம்பிப்பதை பிரகடனப்படுத்தும் வர்த்தமானியை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அபேரட்ன வெளியிட்டிருக்கிறார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக சட்டத்தரணி ரஜீவ் அமரசூரிய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் கடற்படை தளபதிக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றிருக்கிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நேற்று கலந்துரையாடினார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்கு நேற்று சென்றிருந்த பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவரது வாகனத்தை அழைக்கும் போது அவரது ஓட்டுநரை கழுதை என்று அழைத்துள்ளமை கேட்கப்பட்டிருக்கிறது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று தம்மை அரசாங்கம் பணித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகளை நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கோட்டகட்சி மறுத்திருக்கிறார். இந்த செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் நாளாந்தம் மூன்று முதல் நான்கு பேர் வாய்ப்புற்று நோயால் உயிரிழப்பதாக வாய்ப்புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். சமூக செயற்பாட்டாளர் குருசுமுத்து விமலசேன லவக்குமார் Baticalow கல்லடியில் உள்ள பயங்கரவாத ஒழிப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். கனிமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் குறித்து மேலும் பல தகவல்களை போலீசார் தற்போது வெளியிட்டு வருகிறார்கள்.
Colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நேற்று பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனிமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணொருவரை கைது செய்ய Colombo போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் பொதுமக்களிடம் உதவியை கோரி வருகிறார்கள். யாழ் வடமராட்சி கிழக்கில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று நேற்று மாலை இடம்பெற்றிருக்கிறது. இந்த வாள்வெட்டு சம்பவம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில் தந்தை, மகன், பேரன் என்று மூவர் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வங்கி முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். கோப்பாய் பகுதியில் உள்ள வங்கியொன்றில் ஒருவர் நீண்ட காலத்துக்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அவருடைய பணமே மோசடியான முறையில் திருடப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிச்சூடு, மனித கொலை, பண மோசடி தொடர்பில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட மேலும் இரண்டு சந்த நபர்கள் இன்று அதிகாலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். Colombo மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இளநீர் விலை கடந்த நாட்களில் முன்னூறு ரூபாவை தாண்டிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் பல பகுதிகளில் மழை பெய்தாலும் சில இடங்களில் அதிக வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. மன்னார் மாவட்டத்துக்கு அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் படையெடுத்திருக்கின்றன. ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர் பறவைகள் மன்னார் மாவட்டத்துக்கு செல்வது வழக்கமாகும். மட்டக்களப்பிலிருந்து Colombo நோக்கி பயணித்த மின்கையா இரவு தொடருந்தில் யானை கூட்டம் மோதியதில் ஆறு யானைகள் உயிரிழந்திருப்பதாக கபரணை போலீசார் தெரிவிக்கிறார்கள். பிரபல தொழிலதிபரும் தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகருமான எஸ் பி சாமி தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மேலும் பத்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருக்கிறார்கள். இந்தியாவின் டெல்லி மாநிலத்தின் முதல்வராக ரேகா குப்தா பொறுப்பேற்கிறார். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமனதாக கொடுத்த ஆதரவை தொடர்ந்து அவரை டெல்லியின் முதல்வராக கட்சி அறிவித்திருக்கிறது. சிவகாசி அருகேயுள்ள ஆனையூர் பட்டாசு ஆலையில் நேற்று ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்த சுரேஷ் குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்ததோடு நான்கு லட்சம் ரூபாய் நிதியுதவியையும் அறிவித்திருக்கிறார். ராஜஸ்தானில் உள்ள அரசு பாடசாலைகளில் உருதுமொழி பாடத்தை நீக்கிவிட்டு சமஸ்கிருதத்தை அறிமுகப்படுத்த மாநில பாரதிய ஜனதா அரசு உத்தரவிட்டிருப்பதாக கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன.
ஆந்திரா உட்பட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாவினை பேரிடர் நிதியாக ஒதுக்கீடு செய்துள்ள ஒன்றிய அரசு Tamil Nadu க்கு நிதி இல்லை என்று தெரிவித்துள்ளது. மிக்ஜாம் பெஞ்சல் புயல்களால் கடுமையாக பாதிக்கப்பட்ட Tamil Nadu க்கு எந்த ஒரு பேரிடர் நிதியும் இல்லை என்று ஒன்றிய அரசு மீண்டும் கைவிரித்துள்ளது. ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் செயல்பாடுகளை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் பிரமாண்டமாக நடைபெற்றிருக்கிறது. மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினால்தான் Tamil Nadu க்கு நிதி கிடைக்கும் என்று ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருப்பது சர்வாதிகார மனப்பான்மையை காட்டுவதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலர் முனுசாமி தெரிவிக்கிறார். முல்லைப்பெரியாறு அணை பராமரிப்பு தொடர்பாக ஒரு வாரத்துக்குள் முடிவெடுக்க மேற்பார்வை குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக வெடிபொருட்கள் அடங்கிய முப்பதுக்கும் மேற்பட்ட கொண்டெய்னர் லொரிகள் பலத்த பாதுகாப்புடன் நேற்று சென்னை துறைமுகத்தை சென்றடைந்திருந்தது. அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை மார்ச் முதலாம் தேதி அன்று நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதசார்பற்ற இந்தியாவில் மதவாதம் பேசி இந்தியாவில் பிரிவினையை தூண்டுவோருக்கு சிறை தண்டனையை கட்டாயமாக்க வேண்டும் என்று கேரள நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நேபாள மாணவியொருவர் ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரம் நகரில் அமைந்துள்ள கலிங்கா தொழில்துறை தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை கொலை வழக்குகளில் கடந்த ஆறு மாதங்களில் ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை தெலுங்கானா மாநில தலைநகர் ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் அருகே இளைஞர் ஒருவர் தமது சொந்த நிலத்தில் விளைந்த நெல்லை முதியோர் இல்லத்துக்கு வழங்கி வருவது பாராட்டை பெற்றிருக்கிறது. திருவேணி சங்கமத்தில் தண்ணீரை பொது இடத்தில் வைத்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் குடிப்பாரா என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சவால் விடுத்திருக்கிறார். பிரயாக்ராஜில் வெவ்வேறு இடங்களில் ஆற்று நீரை பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் அந்த நீரானது மனிதர்கள் குளிப்பதற்கு உகந்த தரத்தில் இல்லை என்று தெரிய வந்துள்ளதாக தேசிய பதுமை தீர்ப்பாய திட்டம் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் அறிக்கையை சமர்ப்பித்துள்ள சூழலில் பிரசாந்த் பூஷன் இந்த சவாலை விடுத்திருக்கிறார். முகநூலில் அறிமுகமான பாகிஸ்தான் பெண்ணுக்கு கடற்படை தளம் பற்றிய படங்கள் மற்றும் தகவல்களை பகிர்ந்த இருவரை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்து அருள் தருகின்ற வெயிலு கந்தம்மன் கோவிலில் மாசி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது.
Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை இன்று தொட்டுள்ளது. இன்று காலை ஒரு சவரனுக்கு இருநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. புதிய உச்சமாக ஒரு கிராம் எண்ணாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவுக்கும் இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை சர்வாதிகாரி என்றும் அவர் முறையாக பணி செய்யவில்லை என்றும் சாடியிருக்கிறார். உக்ரைனில் தேர்தல் நடத்த செலன்ஸ்கி மறுத்து வருவதாகவும் ட்ரம்ப் அவர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனில் அமைதி உடன்பாடு எட்டப்படும் சாத்தியம் குறித்து தனது நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார். அது குறித்து ரஷ்யாவுடன் நடத்திய பேச்சு ஆக்ககரமாக முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் ஹமாஸ் குழுவுடன் காசா சண்டை நிறுத்த உடன்பாட்டின் இரண்டாம் கட்ட சமரச பேச்சுக்கள் இந்த வாரம் தொடங்கும் என்று தெரிவித்திருக்கிறது. தென்கொரிய பிரதமர் கண்டக்சு அதிபர் யூன்சுக் இயோல் நாட்டில் ராணுவ ஆட்சியை நடைமுறைப்படுத்தியதில் தனக்கு எந்த பங்கும் கிடையாது என்று கூறுகிறார். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் பூமியோ கிசிடோவை சுமார் ஈராண்டுக்கு முன் படுகொலை செய்ய முயன்றவருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆப்கான் அகதிகள் அனைவரையும் தங்கள் நாட்டை விட்டு வெளியேற்ற பாகிஸ்தான் அரசு திட்டமிட்டு வருவதாக இஸ்லாமாபாத்தில் உள்ள ஆப்கானிஸ்தான் தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கையர்கள் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுமார் முன்னூறு சட்டவிரோத குடியேறிகள் தற்போது பனமா ஹோட்டலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் இரண்டு சிறிய விமானங்கள் மோதியதில் இருவர் இறந்து போனார்கள். அமெரிக்காவின் மிசோரி மாநிலத்தில் கருப்பின இளைஞரை தவறுதலாக துப்பாக்கியால் சுட்டதை ஒப்புக்கொண்ட எண்பத்தி ஆறு வயது முதியவர் நீதிமன்றின் தீர்ப்புக்கு முன் இறந்து போனார். Australia வின் டாஸ்மேனியா மாநிலத்தில் இருக்கும் கடற்கரையில் நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான டொல்பின்கள் சிக்கியுள்ளன. அதில் உயிர் பிழைத்த டொல்பின்களை காப்பாற்ற மீட்புக் குழுக்கள் போராடியதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். சீனாவில் உள்ள ஹோட்டல்களில் கமராக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சத்தில் பெண்ணொருவர் புதிய வழியொன்றை கண்டுபிடித்திருக்கிறார். படுக்கையை மறைக்க அதன் மேல் அவர் கூடாரத்தை அமைத்தார். அதை எப்படி அமைப்பது என்பதை அவர் காணொலியாக சமூக ஊடகத்திலும் பதிவேற்றம் செய்திருக்கிறார். சீனாவின் சிச்சுவான் மாநிலத்தில் இருக்கும் செங்டு பனி கிராமம் போலி பனியை பயன்படுத்தி சுற்றுப்பயணிகளை ஏமாற்றியதற்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறது. அரசியல் காரணங்களாலே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் ஆகிய இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்தில் தற்போது வரை சிக்கியிருப்பதாக எலோன் மஸ்க் புதிய தகவலை தெரிவித்திருக்கிறார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மலேசிய தமிழர் பன்னீர்செல்வம் பரந்தாமனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை கடைசி நேரத்தில் நிறுத்தி வைத்து சிங்கப்பூர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பிலிப்பைன்ஸின் தன்னகர் பகுதியில் பரவி வரும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்காக அந்த நோயை பரப்பும் கொசுக்களை உயிருடனோ கொன்றோ பிடித்துக் கொடுப்போருக்கு சன்மானம் அளிக்கப்படும் என்று அதன் பிராந்திய நிர்வாகம் அறிவித்திருக்கிறது.
ஆப்பிள் நிறுவனம் நேற்று ஐபோன் சிக்ஸ்டீனை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஐபோன் சிக்ஸ்டீன் புதிய திறன்களை உள்ளடக்கியுள்ளதாக ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இனி விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் தகன் சானாகாவுக்கு பத்தாயிரம் அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒருநாள் போட்டிகளில் பந்து வீச்சாளர்களுக்கான சர்வதேச கிரிக்கெட் சபையின் தரவரிசை பட்டியலில் இலங்கையின் மகேஷ் தீக்ஷனா அறுநூற்றி எண்பது புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். சாம்பியன் டிராபி தொடரின் முதல் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி நியூசிலாந்து அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் ஆறாவது ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச வாரியர்ஸை நேற்று வென்றிருக்கிறது. ஜூனியர் தேசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற ராஜஸ்தானைச் சேர்ந்த பளுதூக்கல் வீராங்கனை யாஸ்திகா ஆச்சாரியா பயிற்சியின் போது இருநூற்றி எழுபது கிலோ எடையுள்ள இரும்பு வட்டுக்களுடன் கூடிய இரும்பு களி விழுந்ததில் உயிரிழந்து போனார். துபாய் ஓபன் டென்னிஸ் சாம்பியன்ஸ் மகளிர் ஒற்றையர் போட்டியில் நேற்று ரஷ்ய வீராங்கனை மிரா ஆண்ட்ரிவா அபார வெற்றி பெற்றார். சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் புரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்தியா ஒன்றுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் உலக சாம்பியன் Germany யை நேற்று வென்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எட்டு ரூபா எண்பத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் தொண்ணூறு ரூபா நாற்பது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபா ஆறு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபா அறுபத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபா பதினைந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபா ஐந்து சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபா, இந்திய பெறுமதியில் நூற்றி ஒன்பது ரூபா இருபது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய் இருபது சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.